கரகாட்டக்காரன் படத்துல வந்து அவர் நாதஸ்வரம் வாசிக்க, இவங்க பரதநாட்டியம் ஆட, தில்லானா மோகனாம்பாள் படத்துல வர்ற சிவாஜியும் பத்மினியே பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு காமெடி வரும். அப்படி அந்த காமெடி மாதிரி இவர் நமஸ்தே trump அப்படின்னாரு, அவங்க ஹவுடி modi னாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஒருத்தர் ஒருத்தர் ஆற தழுவி கொண்ட காட்சியை உலகமே பார்த்தது. ஊடகங்கள் பக்கம் பக்கமாக கவர் ஸ்டோரி எழுதுனாங்க. ரொம்ப நெருக்கமான நண்பன் வந்து முதுகுல கத்தியில குத்துன மாதிரி இந்தியாவிற்கு 50% அபராத வரி விதித்திருக்கிறார். என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம modi தத்தளித்து கொண்டிருக்கிறார். இந்த அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்பு கொள்கையால இந்தியாவுடைய வர்த்தகமும் பொருளாதாரமும் தொழில்களும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக போகிறது. குறிப்பா ஜவுளி தொழில், Tamil நாட்டில் இருக்கிற திருப்பூர்ல ஏற்றுமதி ஆகக்கூடிய ஆயத்த ஆடைகளும் ஜவுளிகளும் கிட்டத்தட்ட அமெரிக்காவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் 90,000 கோடி ரூபாய் அளவிற்கு இந்த ஏற்றுமதியும் இந்த வர்த்தகமும் இருக்கு. இந்த 50% அபராத வரி விதிப்பினால இந்த தொழில் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு பிரதான கேள்வி இருக்கு. அடுத்து modi யினுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத் நகரம், அது வைரத்தை வெட்டி எடுக்கிற, அதை பாலிஷ் பண்ற, ஏற்றுமதி பண்ணக்கூடிய தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற நகரம். அந்த நகரம் இன்றைக்கு முற்றாக முடக்கப்பட்டிருக்கு. 85,000 கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் டைமண்ட் பிசினஸ் இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கு, அது முடக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, தமிழகத்தில் இருக்கிற ஓசூர் உள்ளிட்ட ஜாம்ஷெட்பூர், அகமதாபாத் எல்லா நகரங்களும் கூடிய இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இன்னைக்கு பெரிய கிரைசிஸ்ல தள்ளப்பட்டிருக்கு. இதனுடைய ஆனுவல் ட்ரேடு வந்து 58,000 கோடி ரூபாய். இது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு உள்ளாயிருக்கு. இதை தவிர இறால், மீன் வகைகள், ரசாயனம் என்று இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஏராளமான வர்த்தக உறவுகள் என்பது இருக்கு. இந்த அமெரிக்காவுடைய அபராத வரி விதிப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்தியாவுடைய முதலீட்டாளர்களையும் பல கோடிக்கணக்கான தொழிலாளர்களையும் பல்லாயிர கோடிக்கணக்கான வர்த்தகத்தையும் முடக்க போகுது அப்படின்னு இன்னைக்கு பரபரப்பா உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ள இது வெறும் வர்த்தக பிரச்சனை மட்டும்தானா? இல்லை, இதுக்குள்ள ஒரு Politics இருக்கு, ஒரு அரசியலும் இருக்கு, அதையும் சேர்த்து பார்க்கலாம். trump வந்து இந்தியாவுக்கு இந்த அபராத வரி விதிக்கிறதுக்கு பல காரணங்களை சொல்றாரு. அதுல ஒரு காரணம், நீங்க ரஷ்யாட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கீங்க, ரஷ்யாட்ட இருந்து க்ரூட் ஆயிலை இறக்குமதி பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. அது உண்மையிலே முட்டாள்தனமானது, ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியா ஒரு சுதந்திரமான நாடு, எந்த நாட்டோடையும் இந்தியா வர்த்தகம் வைத்துக் கொள்ளலாம், அதுல அமெரிக்க அதிபர் தலையிட முடியாது. ஆனாலும் ஒரு காரணமாக அவர் சொல்றாரு, ரஷ்யாவிலிருந்து இந்தியா என்ன இறக்குமதி பண்றோம்? குரூட் ஆயில் இறக்குமதி பண்றோம், அதாவது கச்சா எண்ணெய். இந்தியா மொத்தமாக இறக்குமதி செய்கிற கச்சா எண்ணெயில 80%, அதாவது ஒரு நாளைக்கு 8,81,000 பேரல், அதாவது பீப்பாய் கச்சா எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கான கச்சா எண்ணெய் யார் இறக்குமதி பண்றாங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு தனியார் நிறுவனங்கள் மட்டுமே இறக்குமதி பண்ணுகிறது. யாரு? modi யினுடைய சொந்த மாநிலத்தில் இருக்கிற இரண்டு நிறுவனங்கள். ஒன்று ரிலையன்ஸ் நிறுவனம், இன்னொன்று நயாரா என்கிற நிறுவனம். அதுவும் குஜராத்துக்கு சொந்தமான நிறுவனம் தான். இந்த இரண்டு நிறுவனங்கள் வந்து ரொம்ப விலை குறைவாக ரஷ்யா கொடுக்குதுன்னு அவங்க வாங்குறாங்க.
இந்த விலை குறைவாக வாங்குவதால் இந்த நிறுவனங்களுக்கு கிடைத்த லாபம் எவ்வளவுன்னு சொன்னா கிட்டத்தட்ட $16 பில்லியன் அமெரிக்க டாலர். அது 2 லட்சம் கோடி அளவுக்கு இருக்கும். இவ்வளவு அபரிமிதமான லாபம் நிறுவனங்களுக்கு கிடைக்குது. இந்த இறக்குமதி பண்ணி என்ன பண்றாங்க? டொமஸ்டிக் மார்க்கெட்ல, உள்நாட்டு சந்தையில விற்கிறாங்க. சரி, குறைவாக தான் எங்களுக்கு விலை கிடைக்குது, ஆகவே மக்களுக்கு நாங்கள் குறைவாக கொடுக்குறோம்னு சொல்றாங்களா? இல்லை, அது குறையாம இன்னைக்கு இந்திய சந்தையில வித்துக்கிட்டே இருக்கு. இன்னொன்னு பண்ணுது புத்திசாலித்தனமா ரிலையன்ஸ் நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா, அதை பெட்ரோலா டீசலா ஜெட் ஃபியூவலா இந்த விமானங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எரிபொருளாக மாற்றி எக்ஸ்போர்ட் பண்றாங்க. உலக நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய எண்ணெய் பொருட்களுடைய சந்தையில் 71% யார் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் ambani உடைய ரிலையன்ஸ் நிறுவனம் வைத்திருக்கிறது. இது ரொம்ப வேடிக்கை என்னன்னா, இந்த 71% உலக நாடுகளில் வாங்குறாங்கல்ல, அந்த நாடுகளின் பட்டியல அமெரிக்காவும் இருக்கிறது. இறக்குமதி செய்வதால் ஒரு லாபம் கிடைக்குது, அதை ஜெட் ஃபியூவலாக மாற்றி ஏற்றுமதி செய்வதாலே அந்த நிறுவனத்துக்கு லாபம் கிடைக்குது. இதில் வேடிக்கை என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து ரஷ்யாவிலிருந்து நீங்கள் வாங்குறீங்க, ஆகவே உங்களுக்கு அபராத வரி போடுறேன்னு சொல்லுது. இந்திய மக்களும் இந்திய தேசமும் அந்த வரியை கட்ட வேண்டியிருக்கு. அந்த நஷ்டத்துல ரிலையன்ஸ் ambani க்கு எந்த பொறுப்பும் கிடையாது. அந்த எண்ணெயை இறக்குமதி பண்ணி அபரிமிதமான லாபத்தில் ஏற்றுமதி பண்ணி அதுலேயும் ஒரு லாபத்தை அவர் வாங்குறாரு. அப்படின்னா நாட்டு மக்களுக்கு நட்டம், நண்பர்களுக்கு லாபம் என்கிற அரசியல் இந்த பிரச்சனைக்குள் இருக்கிறது. modi யை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பேர் இருக்கு, விஸ்வகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உலகத்தின் தலைவர். இப்ப உலகத்தின் தலைவர் சர்க்கரை என்று ஒரு பேப்பர்ல எழுதுனா அது இனிக்காது. விஸ்வகுருங்கிற அடைமொழியால இந்தியாவை எப்படி காப்பாற்ற போறாரு அப்படிங்கிற ஒரு ஆசிட் டெஸ்ட், ஒரு அமில சோதனை அவருக்கு முன்னால் இருக்கு. என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய இளைய பங்காளியாக, அது வர்த்தகமாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் இராணுவ கேந்திர கூட்டு நடவடிக்கையாக இருந்தாலும் எப்போதுமே நாங்கள் அமெரிக்காவோட நிற்கிறோம் என்று சொல்லுகிற modi க்கு ஒரு பெரிய நெருக்கடி உருவாகிருக்கு. இந்த அமெரிக்கா விதித்திருக்கிற அந்த வரி விதிப்பு கொள்கையிலிருந்து இந்தியாவை, இந்திய மக்களை, இந்திய ஏற்றுமதியை பாதுகாக்க போகிறாரா அல்லது தன்னுடைய நண்பர்களுடைய நலனுக்காக இந்தியாவுடைய எதிர்காலத்தை பலியிட போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது வழக்கமா ஆலமரத்தினுடைய நிழல்ல சொம்பு வச்சுட்டு ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டு அபராதம் போட்டுட்டு இருக்கிற மாதிரி உலகத்தினுடைய ஒரு பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஆள் மாதிரி இன்னைக்கு trump மாறி இருக்காரு. உலகத்தினுடைய எல்லா நாடுகளும் trump ஐ அமெரிக்க ஏகாதிபத்தியை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் modi இணைவாரா அல்ல இந்திய வாக்களித்து இந்திய மக்களுடைய எதிர்காலத்தோடு விளையாடுவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். இது இந்திய மக்களின் மீது அமெரிக்கா தொடுத்திருக்கிற பொருளாதார யுத்தம். இந்த யுத்தத்திலிருந்து இந்த தேசத்தையும் மக்களையும் பாதுகாப்பது அரசினுடைய கடமை. பொறுத்திருந்து பார்ப்போம்.